ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர் நான், என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு மாத செலவுகளுக்கு கொடுக்குற பணத்திலிருந்து நாலு உண்டியல் சேவிங்ஸை நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த நாலு உண்டியலையும் நிரப்புறதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற ஆறு டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு நம்மளுடைய வீடியோ போய் சேரும். குறைவான இன்கம் வாங்குறவங்களாக இருந்தாலும் அல்லது வந்து உங்களால் உண்டியல் நிரப்புறதுக்கு டிப்ஸு தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு உண்டியல் சேவிங்ஸு. இந்த உண்டியலில் நான் எப்படி பணம் போடுவேன்னா, என் ஹஸ்பண்டு சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே செலவுகளுக்கான பணத்தை மட்டும் நான் என்ன பண்ணுவேன், கேஷாக வாங்கிடுவேன். மற்ற சேவிங்ஸ்க்கான அமௌண்ட்டை நான் அக்கௌண்ட்டில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுவேன். அது மாதிரி செலவுகளுக்கான பணம் கையில் கிடைக்கும் பொழுது அந்த பணத்தில் தான் நான் செலவுகளே செய்வேன். அப்படி நம்ம செலவு செய்யும் பணத்தை நம்ம கேஷாக வாங்கினா மட்டும்தான் நம்மளால் சேவிங்ஸு பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி உண்டியல் சேவிங்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்கிற பெண்கள் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அந்த உண்டியல் சேவிங்ஸ்க்கும் பணத்தை போட முடியும். அதனால் நான் கேஷாக வாங்கின பணத்திலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு இரநூறுபாய் எடுத்து இந்த உண்டியலில் போடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாதம் தொடக்கத்திலேயே சேல்ரி வந்த உடனே போடுற உண்டியல். கேஷ் நம்ம செலவுகளுக்கு கொடுக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு இரநூறுபாய் எடுத்து போட்டேன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சேவிங்ஸு சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து மாத தொடக்கத்தில் நான் செய்கிற ஃபஸ்ட்டு உண்டியல் சேவிங்ஸ். இது இந்த உண்டியல் தான் நான் ரெண்டாவது சேவ் பண்ணுற உண்டியல். நான் இந்த உண்டியல் இந்த வருஷம் ஜூன் மந்த்து நம்ம ஊருக்கு வந்தப்போ தான் வாங்கிக்கிட்டு வந்தேன். இந்த உண்டியலில் நான் எப்படி பணத்தை சேவ் பண்ணுவேன்னா, நான் வாரமானால் நம்ம வீட்டில் ஒவ்வொரு வாரத்துக்கும் நம்ம காய்கறி, பழம், நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸு வாங்குவோம். அது மாதிரி வாங்கும் பொழுது நம்ம ஒரு அமௌண்ட்டை ஒதுக்குவோம், ஒரு வாரத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒதுக்கும் பொழுது நான் அந்த பணத்தை இந்த உண்டியலில் போடுவேன். நம்ம வீட்டில் ஒரு வாரத்துக்கு எவ்வளோ செலவாகும்னா, காய்கறி, பழம், நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து எழுநூறுபா செலவாகும். அந்த எழுநூறுபாவை மட்டும் நான் என்ன பண்ணுவேன், கொண்டு போய் காய்கறி, நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸு எல்லாமே நான் வாங்கிக்கிட்டு வருவேன். அது மாதிரி வாங்கிக்கிட்டு வரும் பொழுது அந்த எழுநூறுபாவில் மீதி ஆகும் இல்லைங்களா, அந்த மீதி ஆகிற சேஞ்சஸ்ஸு இருபது ரூபாவோ பத்து ரூபாவோ எவ்வளோ சேஞ்சஸ் எனக்கு மீதி ஆகுதோ அந்த அமௌண்ட்டை நான் இந்த உண்டியலில் வாரமானா போட்டுருவேன். இந்த உண்டியல் நான் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஓப்பன் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்து போடுற அமௌண்ட்டு சின்ன அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை நம்ம லாங்காக சேவ் பண்ணும் பொழுது மட்டும்தான் அதை பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை நான் இது மாதிரி உண்டியல் வாங்கினது வச்சு வார செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸை மட்டும் சேவ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பர்த்டே, மற்றபடி வந்து யாருன்னா ரிலேஷன் பைசா கொடுத்தாங்கன்னா அந்த அமௌண்ட்டையும் இந்த உண்டியலில் தான் நான் போட்டுக்கிட்டே வரேன். இந்த ரெண்டாவது உண்டியல் சேவிங்ஸு நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் வார செலவில் பணத்தை போடுறது. இந்த உண்டியலில் நான் வருஷத்துக்கு ஒரு முறை ஓப்பன் பண்ணுவேன். இந்த வருஷம் மே மந்த்து கூட நான் என்ன பண்ணேன்னா ஒரு வருஷம் முழுசும் வார செலவில் சேவ் பண்ண அமௌண்ட்டை ஓப்பன் பண்ணேன். அந்த அமௌண்ட் எவ்வளோ இருந்துச்சு பார்த்திங்கன்னா மூணாயிரரூபா கிட்ட இருந்துச்சு. இது மாதிரி நம்ம வந்து வார செலவில் பர்த்டே ரிலேஷன் எதனா பணம் கொடுத்தாங்கன்னா நம்ம தனியாக ஒரு உண்டியலில் போடும் பொழுது உண்டியலும் சீக்கிரம் நிறையும். நம்மளுக்கு வருஷ இறுதியில் நம்ம ஏதாவது வெக்கேஷன் போகிறோம், ஊருக்கு போகிறோன்னா அதை ஓப்பன் பண்ணும் பொழுது அந்த பணத்தை எடுத்து கூட நம்ம செலவாக பண்ணலாம். அல்லது ஏதாவது ஒரு சில்வர் காயினும் கோல்டு காயினும் நம்மளால் வாங்கி வைக்க முடியும். இது வந்து ரெண்டாவது சேவிங்ஸு. மூணாவது இது வந்து ரெண்டாவது உண்டியல் சேவிங்ஸு. மூணாவது பார்த்திங்கன்னா இந்த சின்ன நெய் டப்பாவில் தான் நான் சேவ் பண்ணுறது. இந்த நெய் டப்பா வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா இங்கே பூனேயில் திடீர்னு இந்த நெய் டப்பாவில் நான் சேவ் பண்ணுறது லாஸ்ட்டு டூ மந்த்தாக தான் நான் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதனால் பார்த்திங்கன்னா இங்கே பூனேயில் திடீர்னு வந்து தண்ணி கேன் வராமல் போயிடும். அந்த டைமில் இங்கே பூனேயில் ஒரு வாட்டர் ஏடிஎம்னு ஒன்று இருக்கும். அந்த ஏடிஎம்மில் நம்ம அஞ்சு ரூபா போட்டால் அஞ்சு லிட்டர் தண்ணி வரும், பத்து ரூபா போட்டால் பத்து லிட்டர் தண்ணி வரும். அது மாதிரி டைமில் நம்மளுக்கு காயினெல்லாம் வந்து கிடைக்காம போச்சு ஒரு வாட்டி நான் வாங்கும் பொழுது. அதனால் என்ன பண்ணேன், இது மாதிரி வார செலவில் மீதி ஆகிற அஞ்சு ரூபா பத்து ரூபா காயினெல்லாம் நான் என்ன பண்ணேன், இது மாதிரி சின்ன நெய் டப்பாவில் போட்டு வைக்கிறது. நிறைய காயின் இருந்துச்சு. பாப்பா என்ன பண்ணா இதிலேருந்து எடுத்து அவள் சேவ் பண்ணா. அவளுடைய உண்டியலையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி வந்து நான் என்ன பண்ணுறது, தனியாக அஞ்சு ரூபா பத்து ரூபாலாம் ஒரு நெய் டப்பாவில் போட்டு வைக்கிறது. என் ஹஸ்பண்டுக்கிட்ட இருந்தாலும் அவர் வந்து என்கிட்ட கொடுப்பார், நான் வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்றதுனால. அவர் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்டில் வச்சு தான் செலவு பண்ணுவார். நான் வந்து கேஷாக தான் செலவு பண்ணுவேன். அதனால தான் என்னால் வந்து இத்தனை உண்டியல் சேவிங்ஸை செய்ய முடியுது. அடுத்தது பாப்பா உண்டியல். இந்த உண்டியல் பாருங்கள், இந்த டாக் உண்டியல். இந்த உண்டியலில் பாப்பா என்ன பண்ணான்னா சின்ன சின்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயினெல்லாம் போட்டு வச்சிருக்கிறா. இந்த உண்டியலில் அந்த டாக் நம்ம பணம் கொடுத்தா எடுத்துகிட்டு போவோம் இல்லைங்களா, அந்த உண்டியல் தான். இதில் பாப்பா ஃபுல்லாக வந்து சேஞ்சஸ் தான் போட்டு வச்சுருக்கா. இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. ஏன்னா வந்து பாப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், லாஸ்ட்டாக இந்த வருஷம் முடியும் போது நம்ம ஓப்பன் பண்ணி இந்த பணத்தை எடுத்து உனக்கு ஏதாவது நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனாலே பாப்பா என்ன பண்ணுறா, என்கிட்ட இருக்கிற பத்து ரூபா அஞ்சு ரூபாலாம் எடுத்து எனக்கு தெரியாமல் அவள் உண்டியலில் போட்டு சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி பரவாயில்ல இருக்கட்டும், குழந்தை சேவ் தானே பண்ணுதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுறது. இது மாதிரி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கராக இருக்கும் பொழுது நம்ம செலவுகளை கேஷாக பண்ணும் பொழுது மட்டும்தான் இத்தனை உண்டியல் சேவிங்ஸு நம்மளால் பண்ண முடியும். நம்ம கேஷாக செலவு பண்ணாமல் அக்கௌண்ட்டில் வச்சு செலவு பண்ணோம்னா அந்த மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் அதே அக்கௌண்ட்டில் இருந்து அதையும் சேர்த்து செலவு பண்ணிடுவோம். அதனால் நான் செலவுகளுக்கான பணத்தை கேஷாக வாங்குகிறேன். நீங்களும் வந்து உங்கள் ஹஸ்பண்டு உங்களுக்கு செலவுகளுக்கு பணத்தை கொடுத்தாருன்னா அதை கேஷாக வாங்குங்க, அக்கௌண்ட்டில் வாங்காதீங்க. அக்கௌண்ட்டில் வாங்கினா நம்மளால் சேவ் பண்ண முடியாது. வீட்டில் தான் இருக்கீங்க, எனக்கு வந்து என் ஹஸ்பண்டு கொடுக்குற பணத்தில் மட்டும்தான் சேவ் பண்ண பணத்தை மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ண முடியுன்றவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்குற பணத்தில் மீதி ஆகிற சின்ன சின்ன சேஞ்சஸை சேவ் பண்ணாலே நம்ம வீட்டில் குறைவான இன்கம் ஆகியிருந்தாலும் கையில் வந்து நம்மளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும். அர்ஜென்ட் ஆபத்துனா இந்த சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் எடுத்தாவே நம்மளுக்கு ஆயிரரூபா கிட்ட வரும். நானும் ஹோம் மேக்கர் தான். நான் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு எனக்கு செலவுக்கு கொடுக்குற பணத்தை தான் நான் உண்டியலில் போட்டுக்கிட்டே வரேன். நீங்களும் இது மாதிரி வந்து ஒவ்வொரு செலவுகளையும் பிரித்து அந்த செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸை நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. உங்கள் உண்டியலும் நிறையும். நீங்கள் குறைவான இன்கம் வாங்கியிருந்தாலும் உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.